வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். திண்ணையோட ஃப்ரண்ட்டு திண்ணை ஏரியா டைல்ஸ் போட்டிருக்காங்க. பக்கத்தில் கார் பார்க்கிங் உண்டுங்க. பெரிய வீடு, கார் பார்க்கிங் உண்டு. நல்ல மாசான ஹாலு. ஹால்லே வந்து 3 விண்டோ வந்துடுது, 3 ஜன்னல் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால்லே ஸ்லாபும் இருக்குது. நல்லா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி நல்லா டீசெண்டாக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பழைய வீடு. ஃப்ளோரு வந்து பார்த்திங்கன்னா செராமிக்கு. இங்கே ஒரு ரூம் இருக்குது, வாங்க ரூமை பார்த்துருவோம். இந்த ரூமில் 3 விண்டோ வந்துடுது. அது இல்லாமல் ஏசி பாயிண்ட்டும் இருக்குங்க. ஏசி பாயிண்ட்டும் இருக்குது. இங்கே கபோர்டு ஒர்க்கு, இது ஸ்லாப் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க ஜாமான் வைக்கிறதுக்கு. இங்கே ஏசி பாயிண்ட் வந்துடுது. அடுத்த ரூமை பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடு ஆஃபீஸ் கேட்டகரி மட்டும்தான் தராங்க. அதாவது bank sector plus government office. இது பூஜை ரூம். பூஜை ரூம் உள்ளே போய் பார்த்துருவாங்க. உள்ளே வந்து ஸ்லாப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை ஒரு ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கே ஒரு attach bathroom with room also, AC பாயிண்ட்டோட rubber window வந்துடுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Attach bathroom, western. யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் உள்ளவங்க, டீச்சர்ஸ், பேங்க் ஸ்டாஃப்ஸ், இவங்க 2 பேருக்கு தான் தராங்க. Kitchen area tiles, full tiles. ஆமாம், ட்ரிங்கிங் வாட்டர் ஏரியா. இது இப்போலாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மளிகை ஜாமான் வைக்கிற மாதிரி. மேலே வந்து குடோன் பர்பஸ்ஸு, ஸ்டோரேஜ் ரூமும் இருக்குங்க. ஸ்டோர் ரூமும் உண்டு. வீடு அருமையான வீடு. ஆனால் பழைய காலத்து வீடு. வீடுக்கு நல்லா கூலிங்காக இருக்குங்க. இதை பற்றி காமன் டாய்லெட். இது வந்து கொல்லை பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசேஜ் இருக்குது. சைடு சந்து இருக்குது, அதுவும் ஸ்பேஸ் இருக்குது. இது ரெயின் வாட்டருக்காண்டி இந்த ஏரியா சொக் பீட்டுக்காண்டி விட்ருக்காங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அது நண்பர்கள் யாருக்கும் வீடு தேவைப்பட்டுச்சின்னு கேட்டால் நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எல்லாமே சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு வீடு வேணும்னு கேட்குறாங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
வீடு ஒரு ஒரு வீடும் நாங்கள் பார்த்து ஓனர் எப்படி என்ன கேட்டகரி எல்லாமே பார்த்து தான் நாங்கள் வீடு வந்து சூஸ் பண்ணி கொடுக்குறோம். மெயினான லொக்கேஷன் பார்த்து யாருக்கு வேணுனாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.